இப்போ அவங்க என்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்ல வராங்க அப்படின்னா, அத வந்து காது குடுத்து ஃபுல்லாவே கேட்க மாட்டேன்.
ஆஹா.
ஓகேவா? டக்குன்னு ஜட்ஜ் பண்ணிட்டு, நீ இத தானே சொல்ல வந்த, எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஈஸியா ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஓகே, நம்ம selfie பொண்ணு ஷோல கூட ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
நிஜி.
ஏன் அப்படி கையை கட்டி ஒரு மாதிரி நல்ல புள்ள மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க?
நல்ல புள்ள தானே. ம்.
ஓகே, நம்ம ஷோல இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்க கிரியேட் பண்ண நினைக்கிற ஒரு மூமெண்ட்னா என்ன மூமெண்ட்?
எனக்கு பிடிக்கிறது என் ஃபேமிலி தான். என் அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி. ஆனால் என் அப்பா வந்து யூஏல இருக்கு, தம்பி யூஏல இருக்கு, அம்மா கேரளாவில் இருக்கு, எல்லாம் வேற வேற ஸ்தலத்துல இருக்கு.
ஆஹா.
ஆனால் எல்லாரும் கூட ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் ஒருமிச்சு இருக்கிறது தான் என்னோட பெரிய அந்த ஃபேமிலியோட கெட் டுகெதர் தான் முக்கியம்.
ஆஹா.
என்னதான் சம்பாரிச்சாலும் இது பண்ணாலும் ஃபேமிலிலாம் ஒண்ணா இருக்குன்னு வந்து ஆசைப்படுறாரு, கரெக்டா?
எஸ்.
சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க. நம்ம selfie எடுத்துக்கலாமா? இது ஜெயா மேக்ஸின்
selfie பொண்ணு.
எந்த அனிமல்ஸ்க்கு ஃபோர் நீ கேப்ஸ் இருக்குன்னு தெரியுமா? பெரும்பாலான மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம பாலூட்டி விலங்குகளுக்கும் ரெண்டு நீ கேப்ஸ் தான் இருக்குன்னு சொல்றாங்க. பட் ஜிராஃபிக்கு மட்டும் ரெண்டு முழங்கால் மட்டும் ரெண்டு பின்னங்கால், மொத்தம் நாலு முழங்கால் இருக்குன்னு சொல்றாங்க. ஹிஸ்டரியிலே மிக சின்ன போர் எவ்வளவு நேரம் நடந்துச்சுன்னு தெரியுமா? Nineteen eighty six August twenty seven England versus Anglo Zanzibar இடையே தேர்ட்டி எயிட் மினிட்ஸ் போர் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. போர் நடந்த டுவெல் மினிட்ஸ்ல சான்சிபர் சரணடைஞ்சிட்டாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக தேர்ட்டி எயிட் மினிட்ஸ் வரைக்கும் போர் நிறுத்தலைன்னு சொல்றாங்க. நம்ம selfie பொண்ணு ஷோல கூட ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ஹாய், என் பேர் காவ்யா.
காவியா. காவியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அஹ் நான் இப்போ அன்எம்ப்ளாய்ட் தான்.
எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
ஜாலியாக போகுது, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம ஷோல இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க பிடிச்சவங்களுக்காக ஒரு விஷயத்தை நீங்க மாத்திக்கணும்னு நினைச்சுன்னா என்ன விஷயம் அது?
நிறைய கோவம் வரும். ஸோ அதை வந்து மாற்றிக்கணும்னு நினைப்பேன். இந்த மைக்ரோ, அதாவது
How do I tell you?
Torture டைப்னு இல்லை, ஆனால் நிறைய கோவம் வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு நிறைய கோவம் வரும். So I'm like kind of short tempered. அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். And and I'm working on it.
என்ன என்ன என்ன?
ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Okay done. அது யாருக்காக மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால நான் இப்போது மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். லேர்ன் ஃப்ரம் மிஸ்டேக்ஸில் அந்த மாதிரி I need to change.
இப்போ நீ முடிவா என்னதான் சொல்ல வர?
கோவத்தை வந்து குறைச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா பேசுனீங்க. நம்ம selfie எடுத்துக்கலாமா? இது ஜெயா மேக்ஸ்
selfie பொண்ணு.
ஓகே, நம்ம selfie பொண்ணு ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேரு பிரியா.
பிரியா. பிரியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எஸ். ஆமா, ஆமா, ஸோ அன்எம்ப்ளாயி.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒன் வீக் முன்னாடி ட்ராப் அவுட் ஆனேன்.
என்ன என்ன ரீசன்?
பிடிக்கல ஒர்க் பண்ண, கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
ஓகே, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக ஒரு விஷயத்த மாத்திக்கணும்னா அது என்ன விஷயம்?
இப்போ அவங்க என்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்ல வராங்க அப்படின்னா, அத வந்து காது குடுத்து ஃபுல்லாவே கேட்க மாட்டேன். ஓகேவா? டக்குன்னு ஜட்ஜ் பண்ணிட்டு, நீ இத தானே சொல்ல வந்த, எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஈஸியா ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனா சொல்றவங்க வந்து எனக்கு ஃபேவரா தான் சொல்லியிருப்பாங்க. லேட்டா அத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் சாரிப்பா சாரிப்பா தெரியாம பண்ணிட்டேன். ஸோ அந்த கேரக்டர், அந்த ஒரு சீக்கிரமா ஜட்ஜ் பண்றது. ஸோ எனக்கு அது பிடிக்கல, என்கிட்டயே அது பிடிக்கல. I'm trying to change it.
வந்து கேர்ள்ஸ் கிட்ட அந்த இது கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஈவன் எனக்கு கூட தான் இருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கலாம். ஓகேவா? சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க. நம்ம selfie எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie பொண்ணு.
ஹியூமன்ஸோட நோஸால எவ்வளவு ஸ்மெல்ஸை சென்ஸ் பண்ண முடியும்னு தெரியுமா? ஒன் ட்ரில்லியன் டிஃப்ரெண்டான ஸ்மெல்ஸை சென்ஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. night time ல க்ளோ ஆகிற பீச் எங்க இருக்குன்னு தெரியுமா? மால்தீவ்ஸ்ல இருக்கக்கூடிய வாதோ ஐலாண்ட் தான். அங்கதான் பீச் க்ளோவா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பீச் ஏன் க்ளோ ஆகுதுன்னா பயோலூமினசன்ட் பிளாங்டன் என்ற ஆர்கனிசம்னால தான் இந்த பீச் க்ளோ ஆகுதுன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம selfie பொண்ணு ஷோல கூட ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
கோமதி.
கோமதி மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டெய்லர்.
டெய்லர். ஓகே, எனக்கெல்லாம் வந்தா ஃப்ரீயா தச்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர். சரி, ஓகே. இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம லைஃப்ல போவாங்க வருவாங்க, ஆனா இவங்க ஒருத்தர் மட்டும் நம்ம லைஃப்ல இருந்தா போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு?
என் ப பசங்க.
பசங்க.
கார்த்திக், காவியா.
அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
காவியா வந்து வேலை தேடிட்டு இருக்கா, பிஎஸ்சி முடிச்சுட்டு. பையன் வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
இதே ஒரு பசங்கிட்டே பொண்ணுட்டே கேட்டா வந்து யார் வேணும்னு கேட்டா அவங்க லவ்வர்ஸ் இல்லைன்னா யாராவது பேரை சொல்லுவாங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆனா அம்மாட்ட கேட்டா மட்டும் பாத்தீங்களா, தான் பொண்ணோ பையனோ அவங்கள தான் சொல்றாங்க. ஸோ வந்து சூப்பர், கை கொடுங்க. ஆ சரி, ஓகே, ரொம்ப அழகா பேசுனாங்க. நம்ம போட்டோ எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie பொண்ணு.